ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலக நாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகை நடிக்கும் அமரன் தேர்ட்டி பஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகம் எங்கும் இன்னைக்கு இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட மோடி மாத்திட்டாரு எவிடன்ஸ் ஆக்ட மாத்திட்டாரு இந்தியாங்கிற பாரதங்கிறாங்க எல்லா எல்லா பேரையும் மாத்திட்டாங்க உங்களால் மாற்ற முடியாத ஒரே ஒரு இடம் தமிழ்நாடு தமிழ் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மகத்தான மனிதருக்கு பின்னால் இருக்கின்ற ஆயிரம் ஆயிரம் தொண்டர்கள் இறையாண்மைக்கு சைனா வந்தது அண்ணா இருந்தார் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இறையாண்மைக்கு இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு ஆபத்து வந்தபோது தமிழ் தமிழ்நாடு கேட்ட இயக்கத்திலிருந்து போன கலைஞர் திராவிட நாடு கேட்ட இயக்கத்திலிருந்து போன கலைஞர் தான் பிரிவினைவாதத்தை முன்வைத்த கலைஞர் அந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருந்தவர் தான் இறையாண்மை காப்பாற்றப்பட வேண்டும் இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுலேயே ஆறு கோடி ரூபாய் அள்ளி தந்த ஒரே முதலமைச்சர் கலைஞர் வேற எந்த முதலமைச்சர் கொடுக்கணும் இந்த பாரத மாதா ஜீ இல்லாம இருக்கா இல்ல அவங்க அன்னைக்கு தெரியல இன்னைக்கு ஜீ இவ்வளவு தெரியல டெமோக்கிரசி ஆபத்து வந்து இந்திரா காந்தியா பேசினேன் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்துக்கு ஆபத்து வந்துருச்சு செக்யூலருக்கு ஆபத்து வந்துருச்சு ஒரு நாடாளுமன்றத்தில் பேசிட்டு இருக்கும்போது இந்தியாவினுடைய இந்தியாவுடைய வனத்துறை அமைச்சர் பூபேந்திர சிங் என்ன குறுக்கிட்டார் விசாரணை வளர்ந்துட்டீங்களா ராகுல் காந்தி உங்களுக்கு முன்னாடி உட்காந்துருக்காரு நான் பேசுனது அப்படியே இருக்கு ஆமா ஜனநாயகத்தில் ஜனநாயக படுகொலை நடந்தது உண்மைதான் ஒரு மனிதன் மனிப்பு கேட்டு அந்த மனிப்பை இந்த நாடு ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு மீண்டும் அதே மணிமோடம் சுட்டி கொண்டால் அந்த குற்ற அதோட போச்சு ஆனா மோடிக்கு என்ன தந்தை தெரியுமா கேட்டேன் மோடி மனிப்பு கேட்க தயாரான்னு கேட்டேன் அப்ப இந்து மத வெறியர்களாக இருந்த பிஜேபியை ஆர் எஸ் எஸ் ஜனசங்கத்தை கூட்டணியில வைத்துக்கொண்டு உங்கள் மூலாதார கொள்கை எது ஆர்டிகல் த்ரீ செவன்டி காஷ்மீரத்துக்கு முன்னூத்தி இன்னொரு மூலாதார கொள்கை எது பொது சிவில் சட்டம் இன்னொன்னு ராமருக்கு கோயில் பாபு எடுத்து விட்டு மசூதியை எடுத்து விட்டு கோயில் பெரியாரும் அண்ணாவும் எங்க வேறுபட்டார்கள் நான் கலைஞரோடு பிறந்த இறக்கும் போது வயசா இருந்திருக்கும் ஆனா கலைஞரோடு கார்ல போகிற போது கோபாலத்தில் ஏறணும்னு சொல்லுவார் செக்யூரிட்டி கேட்பாங்க ஐயா எந்த வழின்னு ரொம்ப காரசாரமான சட்டமன்றத்தில் நடந்தா இன்றைக்கு எதிர்கட்சிகள் பிரச்சனை கிளப்புகிறார்கள் பெரியார் வழியில் போவோம் இன்னைக்கு அமைதியா நடக்கும் எல்லாம் பாராட்டுறது அண்ணாவலியில் என்ன போலாம் செக்ரட்டரிய்க்கு பெரியார் செலவழியாக போலாம் அப்புறம் சொல்லுவார் ஆட்சி ஆட்சி எப்பவுமே ஆட்சி இருக்கும் போது வழியா போலாம் ஆட்சி இல்ல இல்ல எதிர்நீச்சல் போடணும் பெரியார் வழியா போம்பார் ஆட்சியில் இருந்தால் அண்ணாவலி ஆட்சியில் இல்லாவிட்டால் பெரியார் வழி இந்த வழிகளுக்கெல்லாம் என்ன காரணம் முதல்ல நம்ம அடையாளத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறது கலைஞர் பேசுவோம் நான் சொன்ன மொழியை முன்னிறுத்து இனத்தை காப்பது இனத்தை முன்னிறுத்து மொழியை மீட்பது ஏன் இந்த மொழியை முன்னிறுத்தணும் கலைஞர் எங்கே வந்து நிற்கிறார் என்றால் இந்த திராவிட தத்துவத்தில் நான் சொன்ன திராவிட தத்துவம் எங்க தேவைப்படுகிறேன் என்று இந்த தத்துவம் தான் தமிழுக்குள் இருக்கின்ற தத்துவம் மொழிக்குள் இருக்கின்ற தத்துவம் வேற எந்த மொழியும் சமத்துவம் பேசவில்லை இப்ப அவர் சொன்னார் பெரம்பலூர் ராஜா பெரம்பலூர்ல நீலகிரிக்கு போனாலும் பெரம்பலூர் என்ன காரணம் கேளிர் என்று சொன்ன களியம் பூங்குன்ற ஒரு ஊர் அப்ப இந்த மொழிக்கு இருக்கிற சிறப்பு வேற மொழிக்கெல்லாம் இல்லாத சிறப்பு என்ன சிறப்பு என்று சொன்னால் இந்த மொழி மட்டும்தான் சமத்துவத்தை பேசியது யாதும் ஊரே யாவரும் கேளிர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இந்த இரண்டு தத்துவங்களையும் கொண்ட இந்த மொழியை செழுமைப்படுத்தினால் தான் இன அடையாளம் கிடைக்கும் இந்த இன அடையாளத்தை ஒருமைப்படுத்தினால் தான் இந்த உலகத்திற்கு இப்படி ஒரு இனம் இருந்தது இதை சொல்லுவதற்கு அண்ணா தேவைப்பட்டார் பெரியார் தேவைப்பட்டார் ஆனால் அதை காப்பாற்றி உள்ளபடியே உலகத்திற்கு கொண்டு போய் சேர்த்த பெருமை கலைஞருக்கு மட்டும்தான் இந்த மண்ணிலே உண்டு என்பதற்காகத்தான் இந்த நூற்றாண்டு ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம் அவர் தமிழை எப்படி பாராட்டினார் தமிழுக்காக அவர் ஆட்சியை எழுத்து சொல்லிடலாம் அவர் எங்கெல்லாம் குசும்ப பேர் தெரியுமா தவிரகத்துல பேசுனார் சிலம்பும் வலையும் சீர் மேகலையும் சிந்தாமணியுடைய குண்டலகேசியும் அன்னை தமிழின் அணிகளாய் ஆயின தவிரகத்துல சிலம்பும் வலையும் சீர் மேகலையும் சிந்தாமணியுடைய குண்டலகேசியும் அன்னை தமிழின் அணிகளாய் ஆயின பழந்தமிழர் பெருநூறுகள் நினைத்தவாறு படுக்கையிலே சாய்ந்திருந்தேன் ஒரு நாள் இந்த பழந்தமிழர் நூலெல்லாம் நினைச்சிட்டு அப்படியே படுக்கையில சாய்ந்திருந்தாலும் சார்ந்திருந்தேன் ஒரு நாள் பக்கம் அது நெருக்கமாக ஒருத்தி வந்து தழுவி கொண்டான் தள்ளிவிட மனமில்லை தழுவட்டும் என்று இருந்தேன் இவர் வந்தால் அவள் இதை விட அழகி இன்னொருத்தி வந்தாலாம் அடுத்து கேட்கிறார் என்ன இது இருமங்கை ஒரு கொடுக்க என கேட்பீர் பொறுத்திடுக முதலில் வந்தவள் பேர் தூக்கம் அந்த தூக்கத்திலே நான் கண்ட கனவெல்லாம் தமிழின் காட்சி தமிழின் மாட்சி எங்க போனாலும் தமிழை விட மாட்டார் அதனாலதான் சங்கத்தமிழ் தமிழ் எழுதுகிறப்போ சொன்னான் ஏன் சங்கத்தமிழ் தமிழ் கேட்டாங்க கரடுமுரடாக இருக்கிற தமிழை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் போருக்கு போகிற போது எங்கம்மா அவங்க மகன் கேட்டா அந்த மகன் எங்க இருந்தான்னு தெரியாது அந்த மகன் இருந்த வயிறு இதுதான் அந்த புலி இருந்த குகை இதுதான் இதை தமிழ்நாட்டார் சொல்லி கொடுக்கறதுக்குள்ள அவருக்கு வேர்த்து கேட்கிற எங்களுக்கு வேர்த்து பார்த்தார் எங்குற்றான் உந்தன் மகன் என் குரல் கேட்ட தாய்க்கிழவி பொங்குற்ற துயர் அடக்கி புலி போன என்று நானரியன் போர்க்களம் தான் போயிருக்கும் புலி இருந்த குகை இதுதான் என்று வயிற்றை சுட்டி காட்டிய புறப்பாட்டு உடை தமிழ் அப்படின்னு எழுதுனா அப்போ தமிழை போற்றுவது மட்டுமல்ல பக்தி இலக்கியங்களால் இருக்கின்ற தமிழுக்கான சேதாரத்தை பிரித்து காட்டி சொன்னார் கௌரவம் பரியாய் ஆன கதை நாரதர் பெண்ணாய் போன கதை உரிய கண்ணல் உடைத்த கதை ஊரார் போற்றிய பழைய கதை வெறியில் துரும்பாய் ஆக்கியவர் பெரியார் தந்த பேரறிஞர் இந்த தமிழ் சாதாரண தமிழ் எங்க தமிழ் அந்த தமிழ் இல்லப்பா இந்த நரி ஓடுற கதை கண்ணை உடைச்ச கதை வெண்ணெய் திரும்ப எல்லாம் எங்க தமிழ் கிடையாது அதெல்லாம் இடையில வந்து விட்டுருது எங்க தமிழ் வேறு எங்க தமிழ் சமத்துவம் பேசிய தமிழ் இந்த உலகத்திற்கு அறிவியலை வழங்கிய தமிழ் தொல்காப்பிய நாங்க நான் தான் இலக்கண எழுதுவாருன்னு பார்த்தேன் இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது கடவுளால் படைக்கப்படவில்லை நான் சொல்லல ஏன்னா நான் எது சொன்னாலும் உடனே கடவுளால் படைக்கப்படவில்லை ராஜா சொல்லிவிட்டார் கடவுளுக்கு எதிரி இப்ப கடவுளுக்கு எதிரி இப்ப பூசா சொல்றோம் நாங்க எப்பவுமே கடவுள் எதிரி தான் இருந்தா எதிரி இல்ல எனக்கு பிரச்சனை தானே அப்போ இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகத்தை எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்றால் பஞ்சபூதங்களால் படைக்கப்பட்டிருக்கிறது நிலம் தீ நீர் வலி விசும்பு ஐந்தோடு கலந்த மயக்கம் இவ்வுலகம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிங்க பைபிள் உலகம் எப்படி தோன்றியது ஒரு கதை இருக்கு இஸ்லாம் உலகத்தை எப்படி படை பாக்குறது இருக்கு இந்து மதத்துக்கு சொல்லவே வேண்டியது இல்லை சுருட்டி வச்சு அதை போய் ஒருத்தர் எடுத்து அதை எடுக்கும்போது ஒரு பன்னிக்கு காதல் வந்து அந்த காதல ஒருத்தன் பிறந்து அதை ஒருத்தன் எரிக்க வந்து அதுக்கு இப்ப நாங்க தீபாவளி மத்திட்டு இருக்கோம் இதெல்லாம் வெவ்வேறு கதை இந்த மண்ணிலே இருக்கிற மதங்கள் இந்த உலகம் எப்படி சிருஷிக்கப்பட்டது என்பதற்கு பல்வேறு கதைகள் சொல்லப்பட்ட காலத்தில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஒழியின் பாட்டம் சொன்னான் நிலம் தீ நீர் வலி விசும்பு ஐந்தோடு கலந்த மயக்கம் உலகம் சேர்ந்ததுன்னு கூட சொல்ல மயக்கம் என்ன தெரியுமா மெட்டபாலிக்கல் சேஞ்ச் ஒரு கலப்பு நடந்திருக்கு இந்த உலகத்துல இத்தனை பஞ்சபூதங்களும் சேர்ந்துதான் எனக்கு முன்னால இந்த டெஸ்க் இருக்கு இந்த மைக் இருக்குன்னா இது வேற வந்துரல இதற்காக இந்த இரும்பு எங்கேயோ கட்டப்பட்டிருக்கிறது அதுதான் பின்னாடி சொன்னாங்க அவரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாள் சொன்னாங்க பின்னாடி சொன்னாங்க இந்த தேவரம் கட்டி இருக்கிறோம் டீனர் வெயிட் ஏறி போச்சா இல்ல புதுசா ஒரு பதினாயிரம் மாடி கட்டி இருக்கிறோம் டீனர் கூட வந்துருமா இல்ல இதற்காக பொன்னேரியில எங்கேயோ சென்று எடுத்திருப்பான் இங்க கட்டப்பட்டிருக்கிற மரம் இருக்குல்ல இந்த மரம் கொடைக்கானல் இருந்து எங்கேயோ வந்திருக்கும் அப்ப எங்கோ இருந்த ஒரு மரம் எங்கோ இருந்து ஒரு மண் எங்கோ இருந்து ஒரு இரும்பு இவையெல்லாம் இந்த தரங்கத்தில் இருக்கிறது அப்ப இந்த உலகத்துல எதுவும் புதுசா வெயிட் கான்ஸ்டன்ட் எப்ப சொன்னா சும்மா நூறு வருஷத்துக்கு முன்னாடி நியூட்டன் அதுக்கு நோபல் பரிசு வேற இந்த உலகத்தின் எடை மாறாது இருக்கிறது என்பதை சொல்லுவதற்கு நோபல் பரிசு நியூட்டனுக்கு ஆனால் அதையே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது புதிதாக எந்த வந்துவிடவில்லை இதுதான் உலகத்தினுடைய எடை எப்போதும் மாறாது என்று சொல்லுவதற்கு ஒரு தொல்காப்பியம் தேவைப்பட்டது அந்த தொல்காப்பியம் பண்டிதர்களால் சிறை வைக்கப்பட்ட நேரத்தில் அதை கண்டுபிடித்து கொண்டு வந்து காவல் நிலையமாய் உங்கள் கரங்களில் திரித்தவர் கலைஞர் அதற்காக அவர் அப்ப வெறும் மொழி மட்டும் இல்ல என் மொழி பெருசு என் மொழி பெருசூடாது இந்த மொழியில் அறிவியல் இருந்தது இந்த மொழியில் சமத்துவம் இருந்தது இன்னொரு தடவை கலைஞர் சொன்னார் சோ என்ன கேட்டார் ஏன்னா எல்லாம் படிப்பியான்னு கேட்டார் ஏன்னா ரெண்டு பாட்டு சொல்லி தொலைச்சிட்டேன் அவரை வச்சுக்கிட்டு நான் மெசாம ரெண்டு பாட்டு சொல்லிவிட்டேன் விமர்சிக்கத்துக்காக படிப்போம்ல இப்ப ரொம்ப கனவு எல்லாம் படிக்கிறான்னு கேட்டார் இல்ல என்ன அவர் சொன்னாரு பெரிய புராணத்தில் தடுத்தா கொண்ட புராணம் படிச்சிருக்கான்னு கேட்டார் என் வக்கீல் தானு கேட்டார் படிச்சிருக்கேன் ஐயா கொஞ்சம் படிச்சிருக்கேன் என்ன அதுல சுந்தரருன்னு ஒருத்தர் வருவார் அந்த சுந்தரர் யாருன்னா மேல இருந்து அனுப்பப்பட்டவர் சிவபெருமானால என்னன்னா நீ கல்யாணம் கூடாது திருமையை கண்ட வந்துடணும் இவருக்கு தெரியல சுந்தர மனித பிறப்பை இருப்பாங்க திருமணம் செய்து கொள்ள போகிறார் அதை தடுக்கணும் தடுக்கிறதுக்கு சிவபெருமான் போறார் போன உடனே நீ எனக்கு அடிமை அடிமையாக இருக்கிற நீ திருமணம் செய்து உரிமை இல்லைங்கிறார் வேறு வேடத்துல இருந்த சிவபெருமான் சுந்தரர் கேட்கிறார் நான் எப்படி அடிமை இல்ல நீ எழுதி கொடுத்துருக்க சாசனம் அப்படிங்கிறார் ஆனா இல்ல உங்க முன்னோர்களே எழுதி கொடுத்துருக்காங்க காட்டு அப்ப சுந்தரர் கேட்கிறார் நான் அடிமை என்பதை நீ எப்படி விளக்க வேண்டும் என்று சொன்னால் ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் காட்டுவாய் இது சோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் எவ்வளவுதான் இன்னைக்கு இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட மோடி மாத்திட்டாரு இந்தியன் மோ எவிடன் ஆக்ட மாத்திட்டாரு இந்தியாங்கிற பாரதங்கிறாங்க எல்லா எல்லா பேரையும் மாத்திட்டாங்க உங்களால் மாற்ற முடியாத ஒரே ஒரு இடம் தமிழ்நாடு தமிழ் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மகத்தான மனிதனுக்கு பின்னால் இருக்கின்ற ஆயிரம் ஆயிரம் தொண்டர்கள் அப்போ ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் ஆட்சியில்னா கஷ்டம் சட்டம் எல்லா இடத்துலையும் அங்கீகரிக்கிறது எந்த சட்டம் இப்ப நீங்க உதவிக்கு வந்தீங்கன்னா நீலகிரிக்கு வந்தீங்கன்னா ஒரு மலைவாழ் மக்கள் இருக்காங்க அவர்கள் ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஒரு ஆணை பார்த்து திருமணம் செஞ்சு வச்சிருவாங்க திருமணம் செய்ய மாட்டாங்க திருமணத்தை நிச்சயத்து விடுவார்கள் அதற்கு பிறகு அவர்கள் தாம்பத்தியம் உடலுறவு உட்பட தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளலாம் தொண்ணூறு நாளைக்கு நாளைக்கு பிடிக்கலா தான் கழிக்கலாம் இப்படி ஒரு நடைமுறை இன்னும் இருக்கு அதை நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்கின்றன ஏன்னா அது வந்து சொசைட்டி இந்த சமூகத்தில் இருக்கின்ற பலம்பெரும் அப்ப கஷ்டம் அப்ப ஆட்சியில் இருக்கணும் அது இல்லைன்னா எதுல இருக்கணும் ஆவணத்தில் இருக்கணும் டாக்குமெண்ட் இருக்கா பாரு அப்படி இல்லைன்னா காட்சியில் ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் காட்சினா சாட்சி ஆமா நான் பார்த்தேன் குழப்பம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லணும் இவ்வளவுக்கும் பிறகு சோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் இப்ப இந்தியா தான் ஒண்ணு மரபா இருக்கணும் இல்லைன்னா பார்த்துருக்கணும் இல்லன்னா டாக்குமெண்ட் இருக்கணும் இந்த மூணு எவிடென்ஸையும் அப்பவே பெரிய புராணத்துல சொல்லியிருக்காங்க நீ வக்கீல் தானே படிச்சான்னு என்ன கேட்டார் தலைவர் அப்ப எவ்வளவு பெரிய பரந்துப்பட்ட அறிவு நான் சொல்றேன் உங்களுக்கு நமக்குனா அவருடைய அருமை தெரியல வெறும் எட்டாம் வகுப்பு மட்டுமே படித்த ஒரு மனிதர் இவ்வளவு இலக்கியங்களை படித்து ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக ஆகி இந்தியாவில் இருக்கின்ற மிகப்பெரிய பெரிய தலைவர்களுடன் அளவலாவி இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றி இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தையும் காப்பாற்றி மானுட பற்றுக்கொண்டு ஒரு மனிதர் தொண்ணூத்தி மூன்று வயதிலேயே வாழ்ந்தார் என்பதை எதிர்காலம் நம்புமா என்ற பயம் எனக்கு இருக்கிறது ஏன்னா அவருடைய உயரமான உயரம் நீ இப்ப சொன்னீங்க இன்னொன்னா சொல்லிட்டு வந்தீங்களே கோவிசல்லையை சொன்னார் அவருடைய தர்க்கை ஆற்றல பார்த்துட்டு இதாரி சாதாரணமா சொல்றாரு அவர் சாதாரணமா சொல்லுவார் நான் ஹை ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்தோம் உயர்நீதிமன்றத்தில் ஒரு நிகழ்ச்சி நான் கலைஞர் என் கை கைட்டு வர்றாரு லிப்ட்டு திறக்குது நாங்க ஒரு ஏழு போய் போயிட்டோம் மேல போகல வெயிட் கூட இருக்கு இறக்குனாங்க அந்த லிப்ட் பையன் சொன்னா சார் அது அஞ்சு பேர் தான் சொல்லலாம் போலான்னா கலைஞர் சொன்னாரு என்ன ஏன் பாஞ்சாலி தான் கேட்டார் ஒரு நிமிஷம் என்ன பாஞ்சாலி தான் கேட்டார் அது மாதிரி அவருக்கு வருகின்ற அந்த சமூகத்தை பத்தி கொஞ்சம் நஞ்சம் ஆனால் எந்த ஆக்ரோஷமா இருக்காரு அதை பார்க்கணும் நீங்க இதெல்லாம் சாதாரணம் சொல்லிட்டு போயிடலாம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணா மறைந்ததுக்கு பிறகு அவரையும் அறியாமல் அவருக்குள்ள நிச்சயமா ஒரு தாழ்வு நோம் இது மறைக்க வேண்டிய அவசியம் இல்ல ஏன்னா மொரஜிதாசர் நிதியமைச்சர் வெளிநாட்டு கல்வியில படித்தவர் சமஸ்கிருதத்தில பெரிய புலமை பெற்றவர் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர் இந்திரா காந்தி அமைச்சர்கள் முதலமைச்சர் போய் பார்க்கிறார் அவருக்கு திமுக கட்டு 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 இருக்கும் ஏன்னா திராவிட இயக்கம் பேசுகிறது இது தமிழ் மொழின்னு தனியா பிரிச்சுட்டு போறாங்க என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிற ஒரு நிதியமைச்சர் இவர் போறாரு உட்கார்றாரு பூங்கத்து கொடுக்குறாரு லெட்டர் கொடுக்குறாரு இத்தனாயிரம் கோடி எனக்கு வேணுங்கிறாரு அவர் எரிச்சலோடு சொல்லுகிறார் என்ன நான் என்ன பணம் காய்க்கிற மரமா யார் முதலமைச்சர் அடுத்த செகண்ட் நீ யாராவதுன்னா இரு கலைஞருட அண்ணாவினுடைய தம்பி பெரியாரின் பிள்ளை பார்ப்போம் அடுத்த ஒரு செகண்ட் பணம் காக்கிற மரம் தான் நான் ஏன் ஒன்ட்ட வரேன் அப்படி நின்னு போச்சு பஞ்சாயத்து இன்றா வந்துட்டு போச்சு பணம் கரெக்டா வந்துருச்சு ஆக அந்த ஆளுமையை நீங்க எப்படி வேணாலும் பார்க்கலாம் ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர் எங்கே இன்றைக்கு உயரத்தில் நிற்கிறார் என்றால் நான் கூட சொல்லுவேன் தமிழ்நாட்டு செஞ்சாரு இந்தியாவுக்கு செஞ்சாரு நான் பல தடவை சொல்றேன் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தில் இருக்கின்ற அனைத்து இன்றைக்கு ஆபத்தில் இருக்கின்ற எல்லா தரங்களையும் காப்பாற்றிய ஒரு மனிதர் கலைஞர் இந்தியர்களாகிய நாம் இந்திய மக்களாகிய நாம் இந்திய அரசியல் சட்டம் எங்களுக்கான அரசியல் சட்டத்தை எப்படி எழுதியிருக்கிறோம் என்றால் இது இறையாண்மை உள்ள ஒரு குடியரசு வெறும் இறையாண்மை உள்ள ஒரு குடியரசு அல்ல இது ஜனநாயக குடியரசு இது ஒரு சமதர்ம குடியரசு இது ஒரு மதச்சார்பற்ற குடியரசு ஆங்கிலத்தில் சொல்லுவதாக இருந்தால் இந்தியா இந்திய சாவரின் செக்யூலர் சோசியலிஸ்டிக் ரிபப்ளிக் அப்போ இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தினுடைய முகவரி இது வந்து இறையாண்மைக்கு உள்ள நாடு அந்த நம்ம அதுவரை அப்ப அந்த இறையாண்மைக்கு பாகிஸ்தான் மூலமா படையெடுப்பு வந்தது இறையாண்மைக்கு சைனா வந்தது அண்ணா இருந்தார் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இறையாண்மைக்கு இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு ஆபத்து வந்த போது தமிழ் தமிழ்நாடு கேட்ட இயக்கத்திலிருந்து இருந்து போன கலைஞர் தான் திராவிட நாடு கேட்ட இயக்கத்திலிருந்து இருந்து போன கலைஞர் தான் பிரிவினைவாதத்தை முன்வைத்த கலைஞர் தான் அந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருந்தவர் தான் இறையாண்மை காப்பாற்றப்பட வேண்டும் இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுலேயே ஆறு கோடி ரூபாய் அள்ளி தந்த ஒரே முதலமைச்சர் கலைஞர் வேற எந்த முதலமைச்சர் கொடுக்கலாம் இந்த பாரத மாதா ஜி இல்லாம இல்ல அதெல்லாம் அன்னைக்கும் தெரியல இன்னைக்கு ஜி போலும் தெரியல நாங்கள் பிரிவினை கேட்டோம் அதற்கான நியாயம் இருந்தது ஆனால் இந்தியாவுடைய உரிமைப்பாட்டை கொண்டதற்கு பிறகு துரோகம் பண்ண மாட்டோம் ஆறு கோடி கொடுத்தார் அப்ப சாவரின் பவர் காப்பாத்தின தலைஞர் தமாவேசிக்கு ஆபத்து வந்து இந்திரா காந்தியார் இப்போ உடனே பேசுனேன் உடனே என்னை குறிக்கிட்டாங்க நான் வந்து இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்துக்கு ஆபத்து வந்துருச்சு செக்குடருக்கு ஆபத்து வந்துருச்சு ஒரு ஃபாஸ்ட்டு ஆட்சி நடக்குதுன்னு நான் நாடாளுமன்றத்துல பேசிட்டு இருக்கும்போது இந்தியாவினுடைய வனத்துறை அமைச்சர் பூபேந்திர சிங்னு குறிக்கிட்டார் விஷாவ மறந்துட்டீங்களா ராகுல் காந்தி உங்களுக்கு முன்னே உட்காந்துருக்காரு எண்ணார் நான் பேசுனது அப்படியே இருக்கு ஆமா ஜனநாயகத்தில் ஜனநாயக படுகொலை நடந்தது உண்மைதான் ஆனால் அந்த ஜனநாயக படுகொலை இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தினுடைய தன்மையை அடிப்படையை மாற்றவில்லை ஜனநாயகத்தின் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டது பத்திரிகை இல்ல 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 எழுத்து எல்லா ஒற்றை மனிதர் இந்திரா காந்திக்காக அந்த நாட்டுக்கு வந்து இந்தியாவிற்கு தமிழ்நாட்டுக்கு வந்து பொது மன்னிப்பு கேட்டதற்கு பிறகு மக்கள் அங்கீகரித்து மீண்டும் முதலமைச்சராக வந்தார் ஒரு மனிதன் மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்பை இந்த நாடு ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு மீண்டும் அதே மணிமே சூட்டிக்கொண்டால் அந்த குற்றம் போச்சு ஆனா மோடிக்கு என்ன தந்த கிடையாது கேட்டார் ஓடி மனிப்பு தயாரான்னு கேட்டேன் அங்கடம் மனிப்பு கேட்டாங்கல்ல மோதிலால் நேருனுடைய பேத்தி ஒன்பதாண்டு வாரம் சிறையில இருந்த நேரு சோம்பரத்துக்காக நிறைய சிறையில் இருந்த நேருனுடைய மகள் நேரு திட்டம் என்று ஆங்கில இங்கே வெள்ளைக்காரங்களுக்கு திட்டத்தை தயாரித்து கொடுத்தாரே மோதிலால் நேரு அவருடைய பேத்தி என்னுங்களை போனா நேரு கடிதம் எழுதுகிறார் நேரு கடிதத்தை படிச்சு பாருங்க இந்திராந்தி எழுதுகிறா இந்திராந்தி வயசு ஆரோ ஏழோ அன்பு மகளே நான் நைண்டால் சிறையில் இருக்கிறேன் உன் தாத்தா திகார் செல்லிய இருக்கிறார் உன்னுடைய அம்மா கமலா நேரு மல்லத்தா சிறையில் இருக்கிறார் மூன்று பேரும் மூன்று திசையில் இருக்கிறோம் நீ ஆனந்த பவனத்தில் ஆனந்தமாக இருக்க வேண்டும் ஏனென்றால் நாங்கள் நாட்டுக்காக இருக்கிறமே தவிர நாங்கள் திருடர்கள் அல்ல என்று எழுதிய அந்த நேரு உடைய மகள் மன்னிப்பு கேட்டார் கேட்க வச்சது கலைஞர் கேட்க வச்ச ஏற்றம் அப்ப இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்துடைய இறையாண்மையை காப்பாற்றியவர் கலைஞர் ஜனநாயகத்திற்கு ஊர் வந்த போது அதை எதிர்த்து நின்று எதிர்த்து ஆட்சியை கலைத்தால் திருத்தி ஜனநாயகத்தை மீண்டும் கொண்டு வந்தவர் கலைஞர் மதச்சார்பின்மைக்கு ஆபத்து வந்தது அரசாங்கம் அமைஞ்ச உடனே ஐயோ ஆசிரியர்களை விமர்சித்தார் விடுதலை அவ்வளவு கட்டம் வரும் நாங்க பிஜேபி இருக்கும் போது விடுதலையை தொடர்ந்தா எனக்கே பயமா இருக்கும் அதுக்காகவே கலைஞர்கிட்ட மறைச்சு வச்சிருவோம் கடுமையான விமர்சனம் எங்கே போனார் பெரியார் மறந்து விட்டார் கலைஞர் அண்ணா என்ன சொன்னார் மறந்து விட்டார் கலைஞர் அவரே எழுதுவார் ஆசிரியர் கேட்டார் இப்ப நீதி கட்டுறேன் என்னப்பா விடுதலையே காணும்னார் நானும் சன்மனானும் சேர்ந்து முடிவு பண்ணி எனக்கு விடுதலை காட்டுறதுல மோசமா வந்துரு கட்டுறேன் மறைச்சிட்டோம் பார்த்தார் எல்லாம் விடுதலை என்னன்னு கேட்டார் முடிச்சோம் எங்க விடுதலைன்னு கேட்டார் இருக்கீங்க அது என்ன வேணான்னு பார்த்தேன்னே எடுத்து வரலாறு படிச்சார் கோவரம்னு பார்த்தேன் இதுக்குதான் மறைச்சியா அந்த ராமான அவர் ஈரமணி சொல்லிட்டு சொன்னாரு அரசியலுக்காக சில நேரங்களில் நாம் கூட்டணி சேருவோம் அண்ணா கூட ராஜாஜியுடன் சேர்ந்த போது விமர்சனங்கள் வந்தது நாமும் இப்போது சேர்ந்திருக்கிறோம் ஆனால் இந்த விமர்சனங்களை உள்வாங்கிக் கொண்டு இந்த நாட்டினுடைய அடிப்படை மதச்சார்பின்மைக்கு ஆபத்து வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது கடமை என்று சொன்ன கலைஞருக்கு பக்கத்தில் இருந்தது நானும் அண்ணன் சண்முனாத இதை நான் எழுதியிருக்கேன் கற்பையிலே எப்படி காப்பாத்தினார் எனக்கு நல்லா தெரியும் இந்த ஆளு காரோட கார வந்தாருன்னா சீரடு குடிக்க இருக்க மாட்டான்னு தெரியும் அவரோட சீரர் குடிக்கிறோம் குடிப்பாருன்னு தெரியும் அவர் முடிக்கிறாருன்னு வச்சீங்க நம்பர் கார் ஏறும்போது சொல்லிட்டேன் நீ சீரடு குடிப்ப உன்னை ஏத்திட்டு பாருப்ப வரைக்கும் ஆனா மாவன சிகரெட்டு தொடப்படாது தொடாம இருந்தா தான் அப்படின்னு ஒருத்தர் கட்டி அவன் அஞ்சு நிமிஷம் சீரடிக்க தான் இருப்பான் அப்படின்னு அழைச்சிட்டு போறது ஒரு பெரிய கலைதானே அப்ப இந்து மத வெறியர்களாக இருந்த பிஜேபியை ஆர் எஸ் எஸ் ஐ ஜனசங்கத்தை கூட்டணியில வைத்துக் கொண்டு உங்கள் மூலாதார கொள்கை எது ஆர்டிகல் த்ரீ செவன்டி காஷ்மீரத்துக்கு முன்னூத்தி எழுபது இன்னொரு மூலாதார கொள்கை எது சிவில் பொது சிவில் சட்டம் இன்னொன்னு ராமருக்கு கோயில் பாபு எடுத்து விட்டு மசூதியை எடுத்து விட்டு கோயில் காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருக்க சிறப்பு அதிகாரம் முன்னூத்தி எழுவது பொது சிவில் சட்டம் இதுதான் அவங்க மூலாதார கொள்கையை அஞ்சு நிமிஷம் சீரட்டு விடுங்க என்னால உயிரோடு இருக்க முடியாதுங்கிற அவன் கொள்கை தூக்கி வண்டியில போட்டுக்கிட்டு திருச்சி வரைக்கும் சீரட்டை தொட்டு தான் வளர்ப்பேன் அது மாதிரி எங்களோட ஆட்சி வரைக்கும் இந்த மூணுலையும் கை வச்சுக்கா தொலைச்சு கூட தொலைச்சு எழுதி வாங்கி கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை அப்போ மதச்சார்பின்மை இறையாண்மை ஜனநாயகம் ஏன்

ஆன உடனே செக் புக்கே கொடுத்தாங்க நான் சொல்றேன் எங்க வீட்டுல ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் எல்லாம் இருந்தாங்க நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முத முதல்ல செக் புக் என் பேர்ல வாங்கின உடனே எங்க அம்மா அதை கொண்டு போய் பூஜை ரூம்ல வச்சு என் மவுனுக்கு செக் புக்கெல்லாம் அவன் தச்சு கும்பிட்டாங்க எயிட்டி நைன் எயிட்டி நைன் இன்னைக்கு என் பொண்ணு இருக்கு ஏமா பணங்களை வேணுமா எவ்ரி திங் இஸ் ஃபோன் அப்படியே அடிக்கிறாங்க டிக்கெட் வருது அப்படியே போறாங்க ட்ரெயின் பிறகுது ஆனா அன்னைக்கு இந்த பேங்க பஸ் மூலிகளுக்கு கடன் கொடுத்தாங்க ஆலை முதலாளிகளுக்கு கடன் கொடுத்தாங்க பெருந்தனக்காரர்களுக்கு கொடுத்தாங்க ஏழை பால தாழ்த்தப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவன் போய் நிற்க கூட முடியாது பேங்க்ல என்ன காரணம் உங்களுக்கு உங்களுக்கு என்ன கேட்டு காட்டுறதா சேமிக்க கூடிய அந்த அளவுக்கு பொருளாதாரம் வளரலையே அப்புறம் இவங்களுக்கு வளரனா பரவாயில்ல வங்கிகள் இவர்களுக்கு உதவினார்களா இல்லை ஆனால் அந்த வங்கிகளை தேசியமயமாக்கினால் தான் அது தாழ்த்தப்பவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் கைவினைகளுக்கும் போய் சேரும் என்று இந்திரா காந்திக்கு அறிக்கை கொடுத்தார்கள் அந்த அறிக்கையின் அடிப்படையில் வங்கிகளை தேசியமயமாக ஆக்க வேண்டும் என்று இந்திரா காந்தி முடிவெடுத்த நேரத்தில் அவருக்கு இருந்த மொராஜி தேசாய் நிதித்துறை அமைச்சர் முடியாது என்று கொப்பளை மறுத்து விட்டார் ஊசா மருந்து கேமரத்துக்கு கொண்டு வர முடியல நாடாளுமன்றத்தில் விடுறாங்க சட்டம் கொண்டு வந்து ஆகரவுள்ள அன்றைக்கு இருபத்தி ஐந்து நாடாளுமன்றம் வைத்திருந்த கலைஞரும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் கவலைப்படாதீர்கள் நாங்கள் இருக்கிறோம் அரசுடமை ஆக்குங்கள் அது தாழ்த்தப்பட்டவருக்கும் பிற்படுத்தவருக்கும் போய் சேர வேண்டும் என்று சொன்ன தலைவர் தான் இந்த இயக்கத்தினுடைய தலைவர் அப்ப அரசியல் சட்டத்தில் இறையாண்மையை காப்பாற்றியவர் மதச்சார்பின் காப்பாற்றியவர் ஜனநாயகத்தை காப்பாற்றியவர் சமதர்மத்தை காப்பாற்றியவர் இப்போ தமிழை காப்பாற்றினார் தமிழ் உணர்வை காப்பாற்றினார் தமிழுக்கு செம்மொழி உயரம் கொடுத்தார் அந்த தமிழை முன்னிறுத்தி இனத்தை காப்பாற்றினார் இனத்தால் தமிழ்நாட்டை காப்பாற்றினார் ஆட்சியால் தமிழகத்தை காப்பாற்றினார் அதற்கு பிறகு மத்திய அரசாங்கத்திற்கு போனார் மத்திய அரசாங்கத்திலிருந்து இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றினார் அப்ப திருவாரூரில் ஒரு சாதாரண குடும்பத்தில் எந்த பெருமிதமும் இல்லாமல் சாதி பெருமிதமும் கிடையாது அந்த பெருமிதம் இல்லாமல் இன்னும் சொல்ல சமூக இழிவோடு ஒரு இளைஞன் எந்த பின்புலமும் இல்லாமல் தமிழை நேசித்து பெரியாரை நேசித்து அண்ணாவை ஆட்கொண்டு அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினராக எழுத்தாளராக பேச்சாளராக இத்தனை பன்முக பரிமாணத்தோடும் முப்பத்தி ரெண்டு ஆசிரியர்கள் இருக்கிறீர்கள் அந்த பரிமாணங்கள் எல்லாம் நீங்கள் படம் பிடித்திருக்கிறீர்கள் இவளை எல்லாம் பெற்றதற்கு பிறகு அந்த தமிழால் இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கிறது என்று அதற்கு ஒரு மாநாடு நடத்தி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதுதான் எங்கள் கொள்கை என்று சொல்ல வைத்து அதற்கு பிறகு ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் மட்டுமல்ல அரசியல் சட்டத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு மனிதர் தொண்ணூத்தி மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்தார் என்றால் நூறு ஆண்டுகளுக்கு வரும் அவ்வளவு ஆற்றலை பெற்ற ஒரு மனிதர் அவர் மறைந்து விட்டார் நாடாளுமன்றத்தில் நாங்கள் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் இந்த தமிழ்நாட்டை தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை தமிழ்நாடு தனி அடையாளத்தை தமிழ் இனத்தினுடைய தனி அடையாளத்தை இன்றைக்கு நாம் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த மகத்தான மனிதர் கலைஞரையும் அண்ணாவையும் பெரியாரையும் இன்னமும் விடாமல் பற்றி கொண்டிருக்கிற காரணத்தினால் சொல்லட்டுமா கலைஞர் இறந்து விட்டார் இத்தனை சிலையை வைத்திருக்கிறோம் டெல்லியிலே சிலை வைக்கவில்லை ஆனால் டெல்லியிலே அவர் சிலையாக இருந்து கொண்டு குமரிமுனையிலே திருவள்ளுவர் காப்பாற்றுகிறார் கலைஞர் திருவள்ளுவர் டெல்லியிலே கலைஞர் எல்லை சாமியாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் அந்த எல்லை சாமி இருக்கிற வரை தமிழனை தமிழ்நாட்டை ஒருவனும் ஒன்னும் புடுங்கிவிட முடியாது என்பதை நினைத்திலே சொல்லி கலைஞர் வாழ்க வாழ்க அவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலக நாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகை நடிக்கும் அமரன் தேர்ட்டி பஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை